Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அகத்திய விதை ஊனி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. நம்ம போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து ரம்ஜான் அன்னைக்கு நம்ம வந்து விதையை ஊனியிருந்தோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட இன்னையோட 7 நாள் ஆச்சு. நம்ம நடவு பண்ண விதையை ஊனின அன்னைக்கு ஒரு தண்ணீர் விட்டோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம தண்ணீரே விடலை. ஏன்னா தொடர்ந்து 2-3 நாளாக நல்ல முறையில் மழை பெய்கிற காரணத்தினால நம்ம தண்ணீர் விட வேண்டிய அவசியம் இல்லைனாக்கா தண்ணீர் விடலை. இனியும் நம்ம இன்னொரு ஒரு வாரத்துக்கு தண்ணீர் விட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம ஒரு பாருக்கு ஒரு சைடு தான் நம்ம அகத்தி விதையை ஊனியிருக்கோம். ஒரு விதைக்கும் அடுத்த விதைக்கும் உள்ள கேப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஜான் அளவுக்கு நம்ம கேப் வச்சு தான் நம்ம அகத்தியை ஊனியிருக்கோம். நம்ம அகத்தி விதை ஊனும்போது 3லேருந்து 5 விதை ஒரு இதுக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம விதைகள் ஊனியிருந்தோம். ஏன்னா சம்டைம்ஸ் ஏதாவது சரியாக முளைக்கலனாலும் தெளிவாக முளைக்கிறதுக்காண்டி தான் ஊனியிருந்தோம். ஆனால் நம்ம ஊனின விதைகள் எல்லாமே நல்ல முறையில் எல்லாமே முளைச்சிருக்கு. ஏன்னா நம்ம விதை வந்து கிட்டத்தட்ட இது 1 கிலோ விதை அளவுக்கு நம்ம இதில் ஊனியிருந்தோம். நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னா அகத்தியோட விதை வந்து கிட்டத்தட்ட 2000 ரூபா அளவுக்கு இருந்துச்சு. இப்போ விலையெல்லாம் குறைஞ்சி வச்சு நம்ம வாங்கும்போதெல்லாம் 1 கிலோ அகத்தியோட விதை வந்து கிட்டத்தட்ட 350க்கு தான் நம்ம வாங்கி தற்சமயம் விதையை ஊனியிருக்கோம்.